எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
கூட்டத்தின் முதல் நாளன்று மதியம் வரை 4வது, 5வது மற்றும் 6வது பழக்கங்களின் கொள்கைகள் கற்றுக் கொடுக்கப்பட்டன. அவற்றுக்கான திறமைகளில் பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. மீதி நேரம் முழுவதும் படைப்பு திறனுடன் கூடிய கூட்டியக்கத்தில் செலவிடப்பட்டது. அங்கு கட்டவிழ்த்துவிடப்பட்ட படைப்பாற்றல் நம்புதற்கரியதாக இருந்தது. சலிப்பு மறைந்து உற்சாகம் பிறந்தது. மக்கள் அடுத்தவர்களின் தாக்கத்திற்கு ஆளாக திறந்த மனத்துடன் இருந்தனர். புதிய உள்நோக்குகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கினர். கூட்டம் முடிவடைந்த போது நிறுவனம் எதிர்கொண்டிருந்த முக்கியமான சவாலின் இயல்பு குறித்த முற்றிலும் புதியதொரு புரிதல் உருவானது. வெள்ளை அறிக்கை முன்மொழிவுகள் தேவையற்றதாக ஆயின. வேறுபாடுகள் மதிப்பிடப்பட்டு கடக்கப்பட்டன. ஒரு புதிய பொதுவான முன்னோக்கு உருவாகத் தொடங்கியது. உண்மையான கூட்டியக்கத்தை மக்கள் அனுபவித்த பிறகு அவர்கள் முற்றிலும் மாறியிருப்பர். மனத்தை விசாலப்படுத்துகின்ற இது போன்ற சாகசங்கள் எதிர்காலத்தில் நிகழுவதற்கான சாத்தியக்கூறுகளை அவர்கள் அறிந்திருப்பர். ஒரு குறிப்பிட்ட கூட்டியக்க அனுபவத்தை மீண்டும் உருவாக்குவதற்கு அடிக்கடி முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆனால் அது சாத்தியமல்ல. ஆனாலும் படைப்பு ரீதியான வேலைகளுக்கு பின்னால் உள்ள இன்றியமையாத குறிக்கோளை நம்மால் மீண்டும் கைவசப்படுத்த முடியும். பண்டைய ஞானிகள் செய்ததை அப்படியே நகலெடுப்பது நம்முடைய நோக்கமல்ல. மாறாக அவர்கள் எதை நாடி சென்றனரோ அதை நாடுவதே நம்முடைய நோக்கம் என்று ஒரு கிழக்கத்திய தத்துவம் கூறுகிறது. கடந்த காலத்தில் நிகழ்ந்த கூட்டியக்க அனுபவங்களை மீண்டும் உருவாக்குவதை நாம் நாடவில்லை. மாறாக புதிய வித்தியாசமான, சில சமயங்களில் மிகவும் உயர்ந்த குறிக்கோள்களை சுற்றி நாம் புதிய கூட்டியக்கங்களை நாடுகிறோம். கூட்டியக்கமும் கருத்து பரிமாற்றமும். கூட்டியக்கம் உற்சாகம் தருகிறது. படைப்பு திறன் உற்சாகம் தருகிறது. வெளிப்படைத்தன்மையும் கருத்து பரிமாற்றமும் உருவாக்குகின்ற விஷயங்கள் அளப்பரியவை. உண்மையிலேயே குறிப்பிடத்தக்க லாபங்கள் மற்றும் மேம்பாடுகளுக்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் யதார்த்தமானவையாக இருப்பதால் இதில் துணிந்து வெளிப்படையாக இருப்பது நமக்கு நன்மை பயக்கும். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு புதிய அணுசக்தி ஆணையத்திற்கு டேவிட் லிலியன்தாலை அமெரிக்கா நியமித்தது. உயர்ந்த செல்வாக்கை கொண்ட பல பிரபலங்களை அவர் ஒரு குழுவாக ஒருங்கிணைத்தார். பல்வேறு வகைப்பட்ட இவர்கள் ஒரு தீவிரமான நோக்கத்தை கொண்டிருந்தனர். அதை எட்டுவதற்கு அவர்கள் பொறுமையின்றி இருந்தனர். அதோடு செய்தி ஊடகமும் அவர்களை அவசரப்படுத்தி கொண்டிருந்தது. ஆனால் ஓர் உயர்ந்த உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கை உருவாக்குவதற்கு லிலியன்தால் பல வாரங்களை எடுத்துக்கொண்டார். இக்குழுவினர் ஒருவரை ஒருவர் தெரிந்து கொள்வதற்கும் பரஸ்பரம் அடுத்தவருடைய ஆர்வங்கள், நம்பிக்கைகள், இலக்குகள், கரிசனங்கள், பின்புலங்கள், கட்டமைப்புகள், கருத்து கண்ணோட்டங்கள் ஆகியவற்றை தெரிந்து கொள்வதற்கும் அவர் வழியமைத்தார். குழுவினருக்கு இடையே ஒரு மாபெரும் பிணைப்பை உருவாக்குகின்ற வகையான கருத்து பரிமாற்றத்திற்கான சூழலை அவர் ஏற்படுத்தினார்.
அதை செய்வதற்கு அவர் அதிக நேரம் எடுத்துக்கொண்டதால் அவர் திறமையற்றவர் என்று பெருமளவில் விமர்சிக்கப்பட்டார். ஆனால் அவருடைய முயற்சியால் அக்குழுவினருக்கு இடையே ஒரு நெருக்கம் உருவாகியது. அவர்கள் ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக இருந்தனர். படைப்பு திறனுடனும் கூட்டாக இணைந்தும் செயல்பட்டனர். ஆணைய குழுவினரிடையே ஏதேனும் ஒரு விஷயத்தில் முரண்பாடு ஏற்பட்டால் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு அல்லது மற்றவர்களை எதிர்பார்ப்பதற்கு பதிலாக அவ்விஷயத்தை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு உண்மையிலேயே முயற்சிக்கும் அளவுக்கு அவர்களிடையே பெரும் மதிப்பு நிலவியது. இவ்வளவு அறிவும் தகுதியும் அர்ப்பணிப்பும் கொண்ட நீங்கள் என்னுடன் முரண்பட்டு நிற்கிறீர்கள் என்றால் எனக்கு புரியாத, நான் புரிந்து கொள்ள விரும்புகின்ற ஏதோ ஒன்று நிச்சயமாக உங்களிடம் இருக்க வேண்டும். நான் பார்க்க வேண்டிய ஒரு கண்ணோட்டம், ஒரு கட்டமைப்பு உங்களிடம் இருக்கிறது என்ற ரீதியில் அவர்கள் பேசிக்கொண்டனர். இதனால் வெளிப்படையான கருத்து பரிமாற்றம் அங்கு நிலவியது. வழக்கத்திற்கு மாறான ஒரு கலாச்சாரம் பிறந்தது. கருத்து பரிமாற்றத்தின் வெவ்வேறு நிலைகளுடன் நம்பிக்கை எவ்வாறு நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளது என்பதை கீழ்கண்ட வரைபடம் விளக்குகிறது. குறைவான நம்பிக்கை நிலவும் சூழ்நிலைகளிலிருந்து வருகின்ற குறைந்த அளவிலான கருத்து பரிமாற்றத்தில் தற்காப்பு, பாதுகாப்பு, சட்ட ரீதியான வார்த்தைகள் ஆகியவை அடங்கியிருக்கும். விஷயங்கள் மோசமாக போகும்போது தங்களை காத்து கொள்வதற்கான அனைத்து விஷயங்களும் இதில் அடங்கியிருக்கும். இப்படிப்பட்ட கருத்து பரிமாற்றம் எனக்கு வெற்றி உனக்கு தோல்வி அல்லது எனக்கு தோல்வி உனக்கு தோல்வி விளைவைத்தான் உருவாக்கும். இதில் உற்பத்தி உற்பத்தி திறன் சமநிலை இல்லை என்பதால் இது பயனற்றது. தற்காத்துக் கொள்வதற்கும் பாதுகாத்துக் கொள்வதற்குமான காரணங்களைத்தான் இது மென்மேலும் உருவாக்கும். மத்தியில் உள்ள நிலை மரியாதையான கருத்து பரிமாற்றமாகும். பக்குவம் கொண்ட மக்கள் கலந்துரையாடும் நிலை இது. அவர்கள் அடுத்தவர்களிடம் மதிப்பும் மரியாதையும் காட்டுகின்றனர். மோசமான வாய் சண்டைகளுக்கான சாத்தியக்கூறுகளை அவர்கள் தவிர்க்க விரும்புகின்றனர். எனவே அவர்கள் பணிவாக பேசுகின்றனர், ஆனால் புரிந்துணர்வுடன் அல்ல. அறிவு ரீதியாக அவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடும். ஆனால் தங்கள் நிலையின் அடித்தளத்தில் உள்ள கண்ணோட்டங்களையும் அனுமானங்களையும் அவர்கள் ஆழமாக பார்ப்பதில்லை. புதிய சாத்தியக்கூறுகளுக்கு அவர்கள் தயாராக இருப்பதில்லை. சார்பற்ற சூழ்நிலைகளிலும் சகசார்பு சூழ்நிலைகளிலும் மரியாதை கருத்து பரிமாற்றம் பலனளிக்கிறது. ஆனால் படைப்பாற்றலுடன் கூடிய சாத்தியக்கூறுகள் இவர்களுக்கு கிடைப்பதில்லை. சகசார்பு சூழ்நிலைகளில் விட்டு கொடுத்தல் மட்டுமே வழக்கமாக நடைபெறுகிறது. விட்டு கொடுத்தல் என்றால் 1 + 1 = 1.5 என்று பொருள். பங்கு கொண்ட அனைவருமே விட்டு கொடுக்க வேண்டும். இங்கு தற்காப்பு ரீதியான அல்லது பாதுகாப்பு ரீதியான அல்லது கோபமான அல்லது நயவஞ்சகமான கருத்து பரிமாற்றம் நிகழுவதில்லை. கருத்து பரிமாற்றம் நேர்மையானதாகவும் மரியாதையானதாகவும் உண்மையானதாகவும் உள்ளது. ஆனால் இது படைப்பாற்றல் மிக்கதாகவோ அல்லது கூட்டுறவு ரீதியானதாகவோ இருப்பதில்லை. இது ஒரு தாழ்ந்த வடிவிலான எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி சூழ்நிலையை உருவாக்குகிறது.
கூட்டியக்கம் என்றால் 1 + 1 என்பது 8, 16 அல்லது 1600 ஆக இருக்கலாம். மிக அதிக நம்பிக்கையுடன் கூடிய கூட்டியக்க நிலை முன்பு முன்மொழியப்பட்ட எந்த ஒரு தீர்வையும் விட மிக சிறப்பான தீர்வுகளை உருவாக்குகிறது. சம்பந்தப்பட்ட அனைவரும் அதை அறிவர். மேலும் படைப்பு திறனை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பை அவர்கள் உண்மையிலேயே ரசிக்கின்றனர். உற்பத்தி உற்பத்தி திறன் சமநிலை அங்கு இருக்கிறது. கூட்டியக்கமும் எந்த பரிவர்த்தனையும் இல்லை என்ற அணுகுமுறையும் சாத்தியப்படாத சில சூழல்களும் இருக்கின்றன. ஆனால் அச்சூழல்களில் கூட உண்மையிலேயே முயற்சித்து பார்ப்பது பொதுவாக அதிக பலன் அளிக்கின்ற விட்டு கொடுத்தலில் போய் முடியும். மூன்றாவது மாற்று தீர்வை தேடுதல். நம்முடைய கருத்து பரிமாற்ற நிலை எவ்வாறு நம்முடைய சக சார்பு திறனை பாதிக்கிறது என்பதை சிறப்பாக புரிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட சூழ்நிலையை கற்பனை செய்து பாருங்கள். அது விடுமுறை காலம். ஒரு கணவர் தன் குடும்பத்தை ஓர் ஏரி பகுதிக்கு அழைத்து சென்று அங்கு மீன் பிடிப்பதில் மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்க விரும்பினார். அவருக்கு அது மிக முக்கியமானதாக இருந்தது. ஒரு வருடமாக அவர் அதை திட்டமிட்டு கொண்டிருந்தார். ஏரிக்கரையில் ஒரு வீட்டையும் ஒரு படகையும் அவர் வாடகைக்கு எடுத்திருந்தார். அவருடைய மகன்கள் இந்த பயணம் குறித்து மிகவும் உற்சாகமாக இருந்தனர். ஆனால் அவருடைய மனைவி 250 மைல்களுக்கு அப்பால் வாழ்ந்து கொண்டிருந்த உடல் நலக்குறைவால் துன்புற்று கொண்டிருந்த தன்னுடைய வயதான தாயாரை அந்த விடுமுறை காலத்தில் கண்டு வர விரும்பினார். தன் தாயாரை பார்த்து வருவதற்கான வாய்ப்பு அரிதாகவே அவருக்கு கிடைத்ததால் அந்த விடுமுறையில் அவரை போய் பார்ப்பது அவருக்கு முக்கியமானதாக இருந்தது. அத்தம்பதியருக்கு இடையேயான வேறுபாடுகள் ஒரு பெரிய எதிர்மறையான அனுபவத்தை விளைவிக்கக்கூடியவையாக இருந்தன. எல்லாம் திட்டமிடப்பட்டு விட்டன. குழந்தைகள் உற்சாகமாக இருக்கின்றனர். நாம் மீன்பிடி பயணத்தை நிச்சயமாக மேற்கொண்டாக வேண்டும் என்று அந்த கணவர் கூறுகிறார். ஆனால் என் தாயார் எவ்வளவு காலம் உயிரோடு இருப்பார் என்று நமக்கு தெரியாது. நான் அவருக்கு பக்கத்தில் இருக்க விரும்புகிறேன். அதை செய்வதற்கு போதுமான நேரம் நமக்கு இப்போதான் வாய்த்துள்ளது என்று அந்த மனைவி பதிலளிக்கிறார். இந்த ஒரு வார கால விடுமுறைக்கு நாம் ஒரு வருடம் காத்திருக்கிறோம். ஒரு வாரம் முழுவதும் பாட்டி வீட்டில் வெறுமனை வளைய வருவதை நம் மகன்கள் விரும்ப மாட்டார்கள். நாம் எல்லோருக்கும் பைத்தியம் பிடிக்க செய்து விடுவார்கள். மேலும் உன் தாயாரின் உடல்நிலை அவ்வளவு மோசமாக ஒன்றுமில்லை. உன்னுடைய சகோதரியின் வீடு உன் தாயாரின் வீட்டிலிருந்து 1 மைல் தொலைவில் தானே உள்ளது. அவள் உன் தாயாரை கவனித்துக் கொள்ள மாட்டாளா? அவர் எனக்கும் தாயார் தான். நான் அவரோடு இருக்க விரும்புகிறேன். நீ தினமும் இரவு அவரை தொலைபேசியில் அழைத்து பேசலாம். இந்த வருடம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை உன் தாயாரின் வீட்டில் கொண்டாடப் போவதாக நாம் திட்டமிட்டுள்ளோம் என்பது உனக்கு நினைவிருக்கிறதா? அதற்கு இன்னும் 5 மாதங்கள் இருக்கின்றன. அதுவரை அவர் உயிரோடு இருப்பாரா என்று யாருக்கு தெரியும்? இப்போதுதான் நான் அவருக்கு தேவை. அவர் இப்போது என்னுடன் இருக்க விரும்புகிறார். உன் தாயார் இப்போது சிறப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறார். மேலும் எனக்கும் நம் குழந்தைகளுக்கும் கூட நீ தேவைதான். மீன் பிடிப்பதை விட என் தாயார் எனக்கு மிகவும் முக்கியம். உன்னுடைய கணவனும் குழந்தைகளும் உன்னுடைய தாயாரை விட மிகவும் முக்கியம். அவர்களுடைய இந்த விவாதத்தின் போது ஒரு விதமான சமரசத்திற்கு அவர்கள் வரக்கூடும்.
அவர்கள் இருவரும் அந்த விடுமுறையை தனித்தனியாக கழிப்பதென்று தீர்மானிக்கக்கூடும். அந்த கணவர் தன் மகன்களை அழைத்து கொண்டு ஏரியில் மீன்பிடிக்க செல்லுகிறார். அவருடைய மனைவி தன் தாயாரை பார்த்து வர செல்லுகிறார். இதனால் அவர்கள் இருவரும் குற்ற உணர்வை அனுபவிக்கின்றனர், மகிழ்ச்சியற்று இருக்கின்றனர். குழந்தைகள் அதை உணர்ந்து கொள்ளுகின்றனர். அது அவர்களுடைய மகிழ்ச்சியை பாதிக்கிறது. அந்த கணவர் தன் மனைவியின் விருப்பத்திற்கு உடன்படக்கூடும். ஆனால் அவர் அதை வெறுப்புடன் செய்கிறார். தெரிந்தோ தெரியாமலோ அந்த முழு வாரமும் அனைவருக்கும் எவ்வளவு மகிழ்ச்சியற்றதாக இருக்கப் போகிறது என்பதை நிரூபிப்பதற்கான ஆதாரங்களை அவர் தன் மனைவியிடம் சமர்ப்பிக்கிறார். அந்த மனைவி தன் கணவனின் விருப்பத்திற்கு உட்படக்கூடும். ஆனால் அவர் எதிலும் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கியிருக்கிறார். தன் தாயாரின் உடல்நிலையில் ஏற்படும் சிறு மாற்றங்களுக்கும் அவர் அதிகமாக உணர்ச்சி வசப்படுகிறார். ஒருவேளை அவருடைய தாயாருக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டு அதன் விளைவாக அவர் இறந்து விட்டால் அந்த கணவரால் தன்னை ஒருபோதும் மன்னித்துக் கொள்ள முடியாது. அவருடைய மனைவியும் தன் கணவரை மன்னிக்க மாட்டார். அவர்கள் இறுதியாக எந்த சமரசத்திற்கு வந்தாலும் சரி, அடுத்தவருடைய உணர்ச்சியை புரிந்து கொள்ளாமல் நடந்து கொண்டதற்கான ஆதாரமாகவோ, உதாசீனத்திற்கு ஆதாரமாகவோ, அல்லது தவறான முன்னுரிமையின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கான ஆதாரமாகவோ இந்த அனுபவம் காலம் காலமாக இருவர் மீதும் சுட்டி காட்டப்படும். இது அக்குடும்பத்தை இரண்டு துருவங்களாக பிரிக்கக்கூடும். ஒரு காலத்தில் அழகாகவும் மென்மையாகவும் இயல்பாகவும் அன்பாகவும் இருந்த பல திருமண உறவுகள் இத்தகைய பல நிகழ்வுகளின் வாயிலாக மிக அவலமான ஒரு நிலையை எட்டியுள்ளன. மேற்குறிப்பிடப்பட்ட அத்தம்பதியர் இருவரும் ஒரே சூழ்நிலையை வெவ்வேறு விதமாக பார்க்கின்றனர். ஒன்று, அந்த வேறுபாடு அவர்களை இரண்டு துருவங்களாக்கி பிரித்து வைத்து அவர்களுடைய உறவில் விரிசலை ஏற்படுத்தக்கூடும், அல்லது அவர்களுடைய நெருக்கத்தை மிக உயர்ந்த அளவில் அதிகரிக்கக்கூடும். ஆற்றல் மிக்க சகசார்பு பழக்கங்களை அவர்கள் தங்களிடம் உருவாக்கி இருந்தால் அவர்கள் தங்களுடைய வேறுபாடுகளை முற்றிலும் வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்திலிருந்து அணுகுவார்கள். அவர்களுடைய கருத்து பரிமாற்றம் ஓர் உயர்ந்த நிலையில் இருக்கும். அவர்கள் ஓர் உயர்ந்த உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கை வைத்திருப்பதால் அவர்களுடைய திருமண உறவில் நம்பிக்கையும் வெளிப்படையான கருத்து பரிமாற்றமும் இருக்கின்றன. அவர்கள் எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி என்று சிந்திப்பதால் ஒரு மூன்றாவது மாற்று உள்ளது என்று நம்புகின்றனர். இருவருக்கும் பரஸ்பரமாக பலனளிக்கின்ற ஒரு தீர்வு உள்ளது என்றும் அது தங்கள் இருவரும் முதலில் முன்மொழிந்த தீர்வுகளை விட சிறப்பாக உள்ளது என்றும் அவர்கள் நம்புகின்றனர். அவர்கள் புரிந்துணர்வுடன் காது கொடுத்து கேட்பதாலும் முதலில் புரிந்து கொள்ள முயற்சிப்பதாலும் ஒரு தீர்மானத்தை மேற்கொள்வதற்கு முன்பாக கருத்தில் கொள்ள வேண்டிய விழுமியங்களையும் கரிசனங்களையும் அவர்கள் தங்களுக்குள்ளும் தங்களுக்கு இடையேயும் உருவாக்கி கொள்ளுகின்றனர். உயர்ந்த உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கு, எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி சிந்தனை, முதலில் புரிந்து கொள்ள முயற்சித்தல் ஆகிய அம்சங்களின் கூட்டு ஒரு கூட்டியத்திற்கான கச்சிதமான சூழலை உருவாக்குகிறது.
புத்த மதம் இதை நடுவழி என்று அழைக்கிறது. சமரசம் என்பது இதற்கு பொருள் அல்ல. ஒரு முக்கோணத்தின் உச்சியை போன்ற உயர்ந்த நிலை என்று அதற்கு அர்த்தம். நடுவழி அல்லது உயர்ந்த வழியை தேடும்போது அந்த கணவனும் மனைவியும் தங்களுடைய அன்பும் உறவும் தங்கள் கூட்டியக்கத்தின் ஒரு பகுதி என்பதை உணர்கின்றனர். அவர்கள் உரையாடும் போது தன்னுடைய மனைவி அவருடைய தாயாருடன் இருக்க விரும்புவதையும் அது அவசியம்தான் என்பதையும் அந்த கணவர் உண்மையிலேயே ஆழமாக உணர்கிறார். தன்னுடைய தாயாரை கவனித்துக் கொள்வதில் முக்கிய பொறுப்பேற்றுள்ள தன்னுடைய சகோதரிக்கு சிறிது ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று தன் மனைவி விரும்புவதையும் அக்கணவர் புரிந்து கொள்கிறார். தன் மனைவியின் தாயார் இன்னும் எவ்வளவு காலம் தங்களோடு இருப்பார் என்பது யாருக்கும் தெரியாது என்பதையும், மீன் பிடிப்பதை விட அவர் நிச்சயமாக முக்கியமானவர் தான் என்பதையும் அவர் உணர்கிறார். குடும்பத்தோடு விடுமுறையை கழிக்க வேண்டும், தன் மகன்களுக்கு ஒரு தலை சிறந்த அனுபவத்தை கொடுக்க வேண்டும் என்ற தன் கணவரின் விருப்பத்தை அந்த மனைவி ஆழமாக புரிந்து கொள்கிறார். இந்த விடுமுறையில் மீன்பிடிக்க செல்வதற்கான அதற்கு தேவையான பயிற்சி வகுப்புகளில் உபகரணங்களிலும் ஏராளமான பணம் முதலீடு செய்யப்பட்டுள்ளதையும் இவற்றை கொண்டு மகிழ்ச்சியான நினைவுகளை உருவாக்குவதன் முக்கியத்துவத்தையும் அவர் உணர்கிறார். எனவே அவர்கள் தங்கள் விருப்பங்கள் அனைத்தையும் தங்கள் முன் பரப்பி வைக்கின்றனர். அவர்கள் தங்கள் பிரச்சனையின் எதிரெதிர் பக்கங்களில் நிற்கவில்லை. அவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரே பக்கத்தில் நின்று பிரச்சனையை பார்க்கின்றனர். பரஸ்பரம் அடுத்தவருடைய தேவைகளை புரிந்து கொண்டு அவற்றை நிறைவேற்றக்கூடிய ஒரு மூன்றாவது மாற்றுத் தீர்வை உருவாக்க இணைந்து செயல்படுகின்றனர். இந்த மாதத்திலேயே வேறொரு சமயம் நீ உன் தாயாரை பார்த்து வருவதற்கு நாம் ஏற்பாடு செய்யலாம். வீட்டு பொறுப்புகளை ஒரு வார இறுதியில் நான் ஏற்றுக்கொள்கிறேன். வார நாட்களில் வேறு யாரையேனும் உதவிக்கு வைத்துக் கொள்ளலாம். நீ தாராளமாக உன்னுடைய தாயாரை பார்த்துவிட்டு வரலாம். உன் தாயாருடன் நேரத்தை செலவிடுவது உனக்கு முக்கியம் என்பதை நான் அறிவேன் என்று அக்கணவர் பரிந்துரைக்கிறார். அவர் மேலும், அல்லது உன் தாயாரின் வீட்டிற்கு அருகே மீன் பிடிப்பதற்கு ஏதேனும் இடம் இருக்கிறதா என்று பார்க்கலாம். அந்த பகுதி அவ்வளவு நன்றாக இருக்காது, ஆனால் நம்முடைய தேவைகளை அது நிறைவேற்றும். நம் குழந்தைகளும் சுவர்களின் மீது ஏறிக்கொண்டிருக்க மாட்டார்கள். நம்முடைய உறவினர்களுடன் சில பொழுதுபோக்கு நடவடிக்கைகளையும் நாம் திட்டமிடலாம். அது கூடுதல் பலனாக இருக்கும் என்று கூறுகிறார். அவர்கள் கூட்டாக இயங்குகின்றனர். இருவரையும் நல்ல விதமாக உணரச் செய்கின்ற ஒரு தீர்வை அவர்கள் எட்டுகின்றனர். அவர்கள் இருவரும் தனித்தனியாக முன்மொழிந்த தீர்வுகளை விட இது மிகச் சிறப்பானதாக இருக்கிறது. சமரசத்தை விட இது சிறந்ததாக இருக்கிறது. உற்பத்தியையும் உற்பத்தி திறனையும் உருவாக்குகின்ற ஒரு கூட்டு இயக்க தீர்வாக இது இருக்கிறது. ஒரு பரிவர்த்தனைக்கு பதிலாக ஒரு பரிபூரண மாற்றமாக அது அமைகிறது. அவர்கள் இருவருடைய விருப்பங்களும் நிறைவேறுகின்றன. அவர்களுடைய உறவும் வளர்கிறது.
எதிர்மறை கூட்டாற்றல். மூன்றாவது மாற்று தீர்வை நாடுவது என்பது இருமை இயல்பு கொண்ட இது அல்ல அது என்ற மனப்போக்கிலிருந்து ஏற்படுகின்ற ஒரு பெரிய கண்ணோட்ட மாற்றமாகும். ஆனால் விளைவுகளில் ஏற்படும் வித்தியாசத்தை பாருங்கள். மக்கள் ஒரு சகசார்பு யதார்த்தத்தில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயலும் போது அல்லது தீர்மானங்களை மேற்கொள்ள முயலும் போது எவ்வளவு எதிர்மறை ஆற்றல் செலவிடப்படுகிறது தெரியுமா? மற்றவர்களுடைய தவறுகளை எடுத்துரைப்பதிலும், அரசியலை பற்றி விவாதிப்பதிலும், போட்டி போடுவதிலும், தங்களை தற்காத்துக் கொள்ளுவதிலும், குழுவாக சேர்ந்து யோசிப்பதிலும் எவ்வளவு நேரம் செலவிடப்படுகிறது தெரியுமா? ஒரு காலை ஆக்சிலேட்டரிலும் இன்னொரு காலை பிரேக்கிலும் வைத்து காரோட்டுவதை போன்றது அது. பிரேக்கிலிருந்து காலை எடுப்பதற்கு பதிலாக மக்கள் ஆக்சிலேட்டரிலிருந்து இன்னும் வேகமாக அழுத்துகின்றனர். தங்கள் நிலையை வலிமைப்படுத்திக் கொள்வதற்காக அவர்கள் அதிக அழுத்தத்தையும் அதிக பேச்சாற்றலையும் அதிக அறிவுபூர்வமான தகவல்களையும் பயன்படுத்துகின்றனர். அதிகமாக சார்ந்திருக்கும் மக்கள் ஒரு சகசார்பு யதார்த்தத்தில் வெற்றி பெற முயற்சிப்பதுதான் பிரச்சனையே. அவர்கள் தாங்கள் பதவி கொடுக்கின்ற அதிகாரத்திலிருந்து வலிமையை கடன் வாங்குவதை சார்ந்திருக்கின்றனர். எனக்கு வெற்றி உனக்கு தோல்வி மனப்போக்கை கடைபிடிக்கின்றனர். அல்லது மற்றவர்கள் மத்தியில் பிரபலமாக இருப்பதை அவர்கள் சார்ந்திருக்கின்றனர். எனக்கு தோல்வி உனக்கு வெற்றி என்ற மனப்போக்கை கடைபிடிக்கின்றனர். அவர்கள் எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி என்று வெறுமனே பேசுவார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் மற்றவர்கள் கூறுவதை செவிமடுக்க விரும்புவதில்லை. அவர்கள் வெறுமனே மற்றவர்களை வஞ்சகமாக தங்கள் வழிக்கு கொண்டு வரவே விரும்புகின்றனர். அப்படிப்பட்ட சூழலில் கூட்டியக்கம் செழித்து வளராது. அனைத்து யதார்த்தங்களும் தங்களுடைய கண்ணோட்டத்திற்கு உட்பட்டு இருக்க வேண்டும் என்று பாதுகாப்பற்ற மக்கள் நினைக்கின்றனர். மற்றவர்கள் தங்களைப் போல நடந்து கொள்ளும்படி செய்வதும் தங்களைப் போல சிந்திக்கும்படி செய்வதும் அவர்களுக்கு அவசியமாகிறது. இன்னொரு கண்ணோட்டம் அங்கு இருப்பதுதான் ஒரு உறவுக்கு வலுவூட்டுகிறது என்பதை அவர்கள் உணர்வதில்லை. ஒரே மாதிரியாக இருப்பது என்பது ஐக்கியம் அல்ல, அது சுவாரஸ்யமற்றதும் கூட. வேறுபாடுகளை மதிப்பதுதான் கூட்டியக்கத்தின் ஜீவநாடியாகும். நமக்கு உள்ளேயே கூட்டியக்கம் இருப்பதுதான் மற்றவர்களுடனான கூட்டியக்கத்திற்கு மிகவும் முக்கியமானது என்று நான் நம்புகிறேன். நமக்குள் இருக்கும் கூட்டியக்கத்தின் மையம் முதல் 3 பழக்கங்களின் கொள்கைகளில் அடங்கியுள்ளது. வெளிப்படையாகவும் பிறருடைய தூண்டுதலுக்கு உட்படும் நிலையிலும் இருப்பதிலுள்ள ஆபத்துகளை கையாளுவதற்கு தேவையான உள்ளார்ந்த பாதுகாப்பை அக்கொள்கைகள் தருகின்றன. அவற்றை நாம் உட்கிரகித்துக் கொள்ளுவதன் மூலம் எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி என்ற அபரிமித மனப்போக்கை நாம் வளர்த்துக் கொள்கிறோம். கொள்கையை மையமாக வைத்து செயல்படுவதால் கிடைக்கின்ற நடைமுறைக்கு உகந்த விளைவுகளில் ஒன்று இது. அது நம்மை முழுமையாக்குகிறது, நம்மை உண்மையிலேயே ஒருங்கிணைக்கிறது. பகுத்தறிவு ரீதியான இடது மூளை சிந்தனையில் ஆழமாக ஊறிப்போயுள்ள மக்கள் ஏராளமான படைப்பு திறன் தேவைப்படுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதில் இத்தகைய சிந்தனை போதுமானதாக இல்லை என்பதை கண்டறிகின்றனர்.
அவர்கள் அது குறித்து விழிப்புணர்வு பெற்று தங்கள் வலது மூளைக்குள் ஒரு புதிய திரைக்கதையை உருவாக்க தொடங்குகின்றனர். அதுவரை அவர்களுக்கு வலது மூளை இருக்கவில்லை என்று அர்த்தமில்லை, அது செயலற்று இருந்தது, அவ்வளவுதான். குழந்தை பருவத்தில் கிடைத்த கல்வி மற்றும் சமுதாய திரைக்கதையின் காரணமாக அவர்களுடைய இடது மூளை அதிகமாக பயன்படுத்தப்பட்டதும் வலது மூளை தசைகள் வளர்ச்சி அடையாமல் இருந்ததும் அதற்கு காரணமாக இருக்கலாம். உள்ளுணர்வு, படைப்பு திறன், கற்பனை திறன் ஆகியவற்றை கொண்ட வலது மூளையையும் ஆய்ந்தறிகின்ற மற்றும் பகுத்தறிகின்ற இடது மூளையையும் ஒரு நபர் ஒரு சேர பயன்படுத்தும் போது ஒட்டுமொத்த மூளையும் செயல்படுகிறது. அதாவது நம்முடைய தலைக்குள் பகுத்தறிவு கடந்த கூட்டு இயக்கம் ஒன்று நடைபெறுகிறது. வாழ்க்கையின் யதார்த்தத்திற்கு இக்கருவி மிக பொருத்தமானது. ஏனெனில் வாழ்க்கை என்பது பகுத்தறிவு ரீதியானது மட்டுமல்ல, அது உணர்ச்சி ரீதியானதும் கூட. இடது பக்கத்தை கொண்டு கையாளுங்கள், வலது பக்கத்தை கொண்டு வழி நடத்துங்கள் என்ற தலைப்பில் ஒருமுறை நான் புளோரிடா மாநிலத்தின் ஆர்லாண்டோ நகரில் ஒரு நிறுவனத்தில் ஒரு பயிலரங்கை நடத்தி கொண்டிருந்தேன். இடைவேளையின் போது அந்நிறுவனத்தின் தலைவர் என்னிடம் வந்து, ஸ்டீஃபன், இது ஆவலை தூண்டுவதாக இருக்கிறது. நீங்கள் எடுத்துரைத்து கொண்டிருக்கும் விஷயத்தை என் வியாபாரத்தில் பயன்படுத்துவதை விட அதிகமாக என்னுடைய திருமண வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதை பற்றி நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கும் என் மனைவிக்கும் இடையே கருத்து பரிமாற்றத்தில் பெரும் பிரச்சனை உள்ளது. நீங்கள் எங்கள் இருவரோடும் சேர்ந்து மதிய உணவருந்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்போது நாங்கள் இருவரும் எவ்வாறு உரையாடுகிறோம் என்று நீங்கள் பாருங்கள். இது உங்களுக்கு சம்மதமா என்று கேட்டார். சரி என்று நான் பதிலளித்தேன். நாங்கள் மூவரும் உட்கார்ந்த பிறகு பரஸ்பரம் நலம் விசாரித்தோம். அப்போது அத்தலைவர் தன் மனைவியை நோக்கி திரும்பி, நான் ஸ்டீஃபனை இங்கு அழைத்துள்ளதற்கு காரணம் நம் இருவருக்கும் இடையே இருக்கின்ற கருத்து பரிமாற்ற பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு அவரால் உதவ முடியுமா என்று பார்ப்பதற்குத்தான். நான் உன் உணர்வுகளை புரிந்து கொள்ளுகின்ற, உன் மீது அக்கறை கொண்ட ஒரு கணவனாக இருக்க விரும்புகிறேன். நான் குறிப்பாக என்ன செய்ய வேண்டும் என்று நீ கூறினால் நன்றாக இருக்கும் என்று கூறினார். அவருடைய ஆதிக்கமான இடது மூளைக்கு தகவல்களும் புள்ளி விபரங்களும் தேவைப்பட்டன. நான் முன்பே கூறியுள்ளது போல் குறிப்பிட்டு சொல்லும்படியாக எதுவும் இல்லை. முன்னுரிமைகளை பற்றி நம் கொண்டுள்ள ஒரு பொதுவான உணர்வைத்தான் நான் இங்கே குறிப்பிடுகிறேன் என்று அவருடைய மனைவி பதிலளித்தார். அப்பெண்மணியின் ஆதிக்கமான வலது மூளையானது உணர்வுகளுக்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டிருந்தது. முன்னுரிமைகளை பற்றிய ஒரு பொதுவான உணர்வு என்றால் என்ன? நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாய்? நான் கையாளுவதற்கு ஏற்றவாறு ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எனக்கு கொடு. அது வெறும் ஒரு உணர்வு தான். அப்பெண்மணியின் வலது மூளையானது காட்சிகளையும் உள்ளுணர்வுகளையும் கையாண்டு கொண்டிருந்தது. நம்முடைய திருமண உறவு உங்களுக்கு முக்கியமானது என்று என்னிடம் நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் நீங்கள் கூறும் அளவுக்கு அது உங்களுக்கு முக்கியமானதாக இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. அதை அதிக முக்கியமானதாக ஆக்குவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஏதேனும் திட்டவட்டமான ஒரு யோசனையை எனக்கு கொடு. அதை வார்த்தைகளில் கூறுவது கடினம்.
அக்கணத்தில் அவர் தன் கண்களை உருட்டி என்னை திரும்பி பார்த்தார். ஸ்டீஃபன், இது போன்ற ஒரு முட்டாள்தனத்தை உங்கள் திருமண வாழ்வில் நீங்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்களா என்று அவர் கேட்பது போல் இருந்தது.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.